வணக்கம் தோழிகளே. பௌர்ணமி இரவு காயத்ரி ஒரு கனவு கண்டாள். அம்மன் வந்து நாளைக்கு நீ ஒரு தீபம் ஏற்றி நம்பிக்கையோடு வேண்டுன்னு சொன்னாங்க. அது ஒரு சாதாரண கனவு இல்லை, அதிசயத்தின் ஆரம்பம். காயத்ரி ஏழு வருடமாக குழந்தை வரம்னு மனமாற காத்துட்டு இருந்தாங்க. மருத்துவரை பார்த்தாங்க, எல்லாமே சரியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, மருத்துவ ரீதியாக உங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுடைய கணவருக்கும் பிரச்சனை இல்லைன்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் காயத்ரியோட மனசில் மட்டும் ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. எல்லாமே சரியாக இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில் என்ன தவறு நடக்குது, எங்கே தவறு நடக்குது, ஏன் நம்மளுக்கு குழந்தை இல்லைன்றதை காயத்ரி யோசிச்சிட்டே இருந்தாங்க. அவளோட மனசு ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான வருத்தத்தில் வந்து இருந்துட்டு இருந்தது. அம்மன் படம் முன்னாடி தினமும் பிரார்த்தனை செய்வாங்க அவங்களோட வீட்டு பூஜை அறையில். ஆனால் எந்த பதிலுமே இல்லை. ஒரு நாள் பௌர்ணமிக்கு முந்தின நாள், அடுத்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முந்தின நாள் வந்து காயத்ரிக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல அவங்க பார்த்தது என்னன்னா, மஞ்சள் உடையோட ஒரு தேவதை மாதிரி அம்மன் நின்று, நாளைக்கு பௌர்ணமி, நீ ஒரு தீபம் மட்டும் ஏற்றி அது பக்கத்தில் ஒரு பூவை வைய அப்படின்றத அவங்க வந்து கனவுல சொல்லியிருக்காங்க. அது உன் நம்பிக்கையாக இருக்குன்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க கடவுள். இப்படி காயத்ரிக்கு அந்த கனவு வந்து அடுத்த நாள் காலையில் எழுந்ததுமே ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சு. ஆனால் அவங்களுடைய மனசில் ஏதோ இனம் புரியாத ஒரு அமைதி மட்டும் இருந்துட்டு இருந்தது. அது கனவு இல்லை, நான் கும்பிடுற அம்மனோட அருள்ன்றதை அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த நாள் பௌர்ணமி நாளன்று என்ன பண்ணியிருக்காங்க, காலையிலே ஒரு தீபம் ஏற்றி ஒரு பூவை வச்சு அம்மனிடம் வந்து வேண்டியிருக்காங்க. இது கோவிலெல்லாம் கிடையாது, அவங்களோட வீட்டு பூஜை அறையிலே சாதாரணமாக எப்போவுமே வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டு முறையிலே ஒரே ஒரு தீபம் அம்மனுக்கென்று, அது பக்கத்தில் பூ, எந்த பூ அன்றைய நாள் அவங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவை வச்சு வழிபட்டிருக்காங்க. அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் நம்பிக்கையோடு இதை செய்கிறேன். பூ தீபத்தின் பக்கத்தில் விழுந்துச்சு. அவங்க அம்மனுக்கு வச்சுருந்த பூ அந்த படத்துலேருந்து தீபத்தோட பக்கத்தில் விழுந்தது. அது ஒரு சின்ன அறிகுறி அறிகுறி மாதிரி காயத்ரிக்கு வந்து தோணுச்சு. அந்த நாளிலிருந்து அவள் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும், ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் வந்து தீபம் ஏற்றி அம்மனிடம் மனசார வேண்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சில பௌர்ணமிகள் தாண்டி அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட் வந்து ஸ்கிப் ஆகிருக்கு. அவளுடைய மாதவிடாய் தள்ளி போயிருக்கு. அவள் உடல்லையும் உடல்நிலையிலும் பெரிய மாற்றத்தை வந்து காயத்ரி வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே டெஸ்ட் ரிசல்ட் வந்து பாசிட்டிவ், அதாவது காயத்ரி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. அந்த நாளே காயத்ரி அந்த டெஸ்ட் ரிசல்ட் கிடைச்ச அந்த நாளே காயத்ரி வந்து அழுதுட்டு அம்மன்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அம்மா, நீங்கள் கனவில் வந்து சொன்னது பொய் அல்ல அப்படின்றத சொல்லி அந்த பூஜைக்கு தீபத்துக்கு முன்னாடி விழுந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. கடவுளுக்கு மனசார நன்றியை வந்து அவங்க தெரிஞ்சிருக்க தெரிவிச்சிருக்காங்க.
இது காயத்ரியோட வாழ்க்கையில் பௌர்ணமியில் நடந்த ஒரு மிகப்பெரிய மிராக்கள். ஸோ இதே விஷயத்தை நீங்கள் குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் பௌர்ணமிக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம். அதற்கு முன்னாடி தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கவங்க பார்க்குறீங்களோ, காயத்ரிக்கு ஒரு விஷயம் வந்து அம்மன் சொன்ன மாதிரி இந்த வீடியோ மூலமாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தீபத்தை பௌர்ணமி நாளைய தினத்தில் வந்து ஏற்றுங்க. இதற்கு காலை மாலை அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் எப்போ உங்களோட வீட்டில் பூஜை பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் அம்மனுக்கு முன்னாடி நீங்கள் எந்த அம்மன் சாமி கும்பிட்றீங்களோ,
உங்களுடைய குலதெய்வ அம்மனாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் எந்த அம்மன் இருந்தாலுமே அந்த அம்மனுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றுங்க. அம்மனுக்கு வந்து பக்கத்தில் பூ வைங்க. கண்டிப்பாக மனசார உங்களுடைய குழந்தை வரத்துக்கு உங்களுக்கு என்ன வார்த்தைகள் சொல்லி நீங்கள் அம்மன் கிட்ட வேணுமோ சொல்லி வேண்டிக்கிங்க. கட்டாயமாக காயத்ரி வாழ்க்கையில் நடந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மிராக்கள் நடக்கும். அதை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அப்படியே தொடர்ந்துட்டு வாங்க. ஒரு சாதாரண விளக்கு தான், நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குழந்தை வரத்தை கட்டாயமாக வந்து கொண்டு வரும்.
இதை நீங்கள் பௌர்ணமிக்கு நீங்களும் தீபம் ஏற்றுங்க. உங்கள் மனசு சொல்கிறத அம்மன் கண்டிப்பாக கேட்பாங்க, அதிசயமும் நடக்கும். ஓகே தோழிகளே, மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.